உலக தமிழர்களுக்கு வணக்கம்.
இதுதான் Netherlands இல் வெடிக்கிற கடைசி பட்டாசு திருவிழா. சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும்ன்றதுக்காக அடுத்த வருஷத்துலேருந்து கிடையாது. நம்ம India வும் தீபாவளி, நியூ இயர், போகிக்கெல்லாம் பெரிய அளவில் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுத்துது. குறிப்பாக நம்ம தலைநகரம் டெல்லி, அங்கே இருக்கிற காற்று சுத்தமான காற்றே இல்லை. அதனால் தீபாவளி, நியூ இயர், போகியை வேற விதத்தில் கொண்டாட யோசிப்போம்.
ஸ்கேவனிங்கன் பீச்சு Netherlands இல் ஒரு பிரபலமான கடற்கரை. புத்தாண்டு அன்னைக்கு கடலில் குளிப்பாங்க.
Hi everybody, wish you a happy new year!